தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. TVKல Sengottaiyan அவர்கள் சேர்ந்திருக்காங்கல்ல. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் பல பேரும் என்னப்பா இவர் எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் sengottaiyan அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற டவுட் கிரியேட் ஆயிருக்கு. அதை இந்த கான்டென்ட் மூலமாக ஃபுல்லாக நம்ம நிவர்த்தி பண்ண போகிறோம். அது கூடவே அண்ணன் இபிஎஸ் அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். பனையூருக்கு எத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அந்த பட்டியலில் அண்ணன் அதிமுக முன்னாள் அமைச்சரான sengottaiyan அவர்கள் இணைஞ்சிட்டாங்க. இவரும் தன்னோட ஆதரவாளர்களோடு பனையூருக்கு வந்தாருங்க. இவரை மட்டும் இல்லை, இந்த ஏடிஎம்கேவோட எக்ஸ்-எம்பி இருக்கான சத்யபாமா அவர்கள், இவங்களும் பனையூருக்கு வந்தாங்க. அவங்களும் TVKல இணைஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க இணைய, இன்னொரு பக்கம் நம்ம sengottaiyan அண்ணன் இணைய, அந்த இடமே ஒரு மாறு இருந்துச்சுங்க. அதாவது தவெக சார்ந்த ஒரு பெரிய அவநம்பிக்கையில் பல பேர் இருந்தாங்களே, எத்தனை பேர் வர போறாங்க இவர் கூப்பிட்டா அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு பெரிய ஆரம்பம் கிடைச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ ஏற்பட்ட அரசியல் ஆளுமை இந்த கட்சிக்குள்ள வந்திருக்காருன்னா இதை விட பெரிய நம்பிக்கை அந்த கட்சிக்கு வேற எதுவுமே கிடைக்காதான்னு நினைக்கிறேன். மிகப்படுத்தி சொல்லலைங்க, போக போக உங்களுக்கே புரியும். Vijay அவர்கள் முன்னிலையிலேயே இந்த ஒரு இணைவு நிகழ்வு நடந்துச்சு. அதுவும் நீங்கள் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது, அந்த sengottaiyan அவர்களோட பாக்கெட் இருக்குல்ல, அதில் ஜெயலலிதா அவர்களோட ஃபோட்டோ மட்டும்தான் இன்னும் இருக்கு. வேற எந்த ஃபோட்டோ மாற்றுன்றது உள்ள வரல. sengottaiyan அவர்கள் கட்சியில இணைஞ்ச அடுத்த நிமிஷமே அவருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு பொறுப்பு கிளாரிட்டியாக தெரிஞ்சிருச்சு, நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர். இன்னொரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 4 மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கலாம்னு அடுத்த கட்ட அசம்ஷனை இப்போ முன் வந்திருக்கு. ஆக்சுவலாக இதில் ஈரோடு அவரோட சொந்த மாவட்டமாச்சு, கோவை, திருப்பூர், நீலகிரி இது நாலுத்தையும் கொடுத்துருக்காங்க.
sengottaiyan அவர்கள் ஒரு பார்ட்டி சார்ந்து நல்லா ஒர்க் பண்ணுவார், களப்பணி ஆற்றுவார்னு பார்த்தா இந்த 4 மாவட்டங்களும் முக்கியமாக அதில் இருக்கும். அப்பேற்பட்ட 4 மாவட்டங்கள் சார்ந்த பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்க சிஎம் ஒரு பகுதியில் இருந்தாலும் அந்த மாவட்டத்தை ஆண்டுகிட்டு இருக்க கலெக்டர் ஒருத்தர் இருப்பார்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக Vijay அவர்கள். ஆனால் அந்த கட்சி சார்ந்த முக்கியமான இடங்கள் இருக்க பாருங்க, குறிப்பாக கொங்கு பெல்ட்டு, அது சார்ந்து sengottaiyan அவர்கள் தான் இதுக்கப்புறம் கான்ட்ரிபியூஷனை பெருசாக பண்ண போகிறாங்க. நிதர்சனம் இதுதான் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே இதுதான். 1972 எம்ஜிஆர் அவர்களோடு இவரோட அரசியல் பயணம் ஆரம்பிச்சது. இப்போ 2025 ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காரு திரும்ப தன்னோட பொலிட்டிக்கல் கரியரை. அப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த sengottaiyan அவர்கள் இனிமே Vijay அவர்களுக்கு பக்கபலமாக இருப்பாருன்னு தான் சொல்லப்பட்டு இருக்கு. அதுவும் கட்சியில் சேர்ந்த உடனே ப்ரெஸ் மீட்டை வச்சாங்க. அதில் இவர்கிட்ட வளைச்சு வளைச்சு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அண்ணன் ஒரு மாதிரி ஆயிட்டாப்ல, ஏங்க நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வேற மாதிரி இதை கேட்டு வேற மாதிரி ஆன்சர் வாங்கி வேற மாதிரி திரிச்சு போட்டு எனக்கு கெட்ட பேர் ஆகிற மாதிரி பார்த்துருவீங்களே, இல்லைங்க நான் இப்படி தான் சொல்லுவேன்ட்டு சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதில் குறிப்பாக சொன்னது Vijay அவர்களால் தான் தூய்மையான ஆட்சி அமைக்கப்படும்னு சொல்லியிருந்தாருங்க. ஸோ இதை நம்ம ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கலாமா? அப்போ அதிமுக அதற்கு தூய்மையான ஆட்சியை கொடுக்கலையா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதை தான் செய்தியாளர்கள் கேள்வியாக கேட்டாங்க. அதில் அண்ணன் இல்லை இல்லை நீங்கள் திருச்சி பேசுறீங்கன்னா அப்படி சொல்லலை அப்படின்ட்டு சில விளக்கங்களே கொடுத்துருந்தாப்புல. மொதல் ப்ரெஸ் மீட்டு இவர் டிவிக்கில் இணைஞ்சதுமே இப்படி நடந்து முடிஞ்சது. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அதிமுகவில் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்காதவங்க எண்ணிக்கையை விட சிக்கனவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குமா? எல்லா கட்சிகள் சார்ந்தும் இது பொதுவாக இருக்கிற விஷயம் தான். ஆனால் இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு கிடையாதுங்க பெருசா. அதான் இவர்கிட்ட இருக்க யூனிக்கான ஒரு விஷயமே. இவரோட பொலிட்டிக்கல் கரியரை பற்றி நான் சொல்கிறேன். எம்ஜிஆர் அவர்களோடு எவ்வளோ இணக்கமாக இருந்திருக்காங்க, ஜெயலலிதா அவர்களோடு எவ்வளோ இணக்கமாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு நீங்களே புரிஞ்சுக்கலாம் Vijay அவர்களோட அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய ரைட் ஹேண்டே கிடைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. sengottaiyan அவர்கள் அவரோட 25வது வயசுக்கு டிராவல் பண்ணுவோமே, அந்த டைமில் இந்த ஈரோடு கோபி குள்ளம்பாளையம் இருக்குல்ல, அங்கே ஊராட்சி தலைவராக அப்போ செயலாற்றிக்கிட்டு இருந்தார். அப்பேற்பட்ட sengottaiyan ஐ பற்றி எம்ஜிஆர் அவர்களுக்கு நல்லா தெரிய வந்திருக்குங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு இருக்க பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா அரசியலில் அனுபவ முதிர்ச்சி கொண்டவங்க, அப்புறம் இவங்க பெருசாக வருவாங்கன்ற நம்பிக்கை கொண்டவங்க. அப்பேற்பட்டவங்களை எப்பயுமே பக்கத்தில் வச்சு பார்ப்பல. ஏதோ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினோடனே பெருசாக வந்துட்டாரு பல பேரும் பேசுவாங்களே, திமுகவில் முக்கியமான நிர்வாகிகள் இருக்காரு பாருங்க கட்டமைப்பில், அவங்களையெல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் கைக்குள்ளே வச்சிருந்தாங்க. அதனால தான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுமே பெருசாக சோபிக்க முடிஞ்சிருந்துச்சு. இல்லைன்னா அவ்வளோ பெரிய ஆலமரத்தை அடிச்சுட்டு இவ்வளோ சீக்கிரம் வந்துட முடியுமா? ஸோ எம்ஜிஆர் அவர்களோட நம்பிக்கையை பெற்றுட்டாரா? இதுக்கப்புறம் 1972 அதிமுக உருவாகுது பார்த்தீங்களா, அந்த உருவாக்கத்தோட உருவாக்கமா இவரோட அரசியல் உருவாக்கமும் பெருசாக ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் தமிழை வச்சிருந்த நம்பிக்கை இருக்குல்ல, அதை காப்பாற்றணுன்ட்டு இவர் எந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க்கை பார்க்க முடியுமோ பண்ணாரு. அதாவது ஒரு இடத்துல இருந்து வேலை சொல்றது ஓகே, அது வேற கேட்டகரி. ஆனால் இறங்கி பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை பண்ணவர் தான் sengottaiyan அவர்கள். இவர் உள்ள வந்த பிற்பாடு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் அப்படின்ற பெரிய போஸ்டிங் இவருக்கு கொடுக்கப்படுது. அந்த டைம்ல திமுக ஆளுங்கட்சி, அவங்களை எதிர்த்து நீங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு டஃப்பான விஷயம். நம்ம sengottaiyan அவர்கள் இருக்காங்களே, அவங்க அந்த டைம்ல சந்திச்ச பெரிய சவால் என்ன தெரியுமா?
இது போல கோயம்புத்தூர்ல ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தணும்பா அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சொல்றாங்க. சரி, தலைவர் சொல்லிட்டாரு செய்யணும் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி ஆகுறாங்க. அதுக்கு பொறுப்பாளர்கள் சொல்லிட்டு 3 பேரை அப்பாயின்ட் பண்றாங்க. அதுல ஒருத்தர் அரங்கநாயகம், முன்னாள் அமைச்சர், இன்னொருத்தர் மணிமாறன், திருப்பூர் மணிமாறன் சொல்லுவாங்க, மூணாவதா அண்ணன் செங்கோட்டையன். ஸோ இப்பேற்பட்ட பொறுப்பு அந்த 3 பேர்ல ஒருத்தர்னு sengottaiyan அவர்களுக்கு ஒப்படைக்கப்படுது. இதுல மற்ற 2 பேரை விடுங்க, sengottaiyan அவர்கள் களத்துல இறங்கி வேலை பார்த்ததற்கு பாருங்க, அந்த அளவுக்கு பெருசா பார்த்தாப்புல. இவர் வேலை பார்க்குற விஷயம் எம்ஜிஆர் அவர்கள் காதுகள் வரைக்கும் போயிருக்கு. அந்த பையன் பயங்கரமா சுறுசுறுப்பா இருக்காப்ல அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு நம்பிக்கை அதிகமாயிட்டே இருந்திருக்கு sengottaiyan மேல. அவர் நம்பிக்கை வச்ச மாதிரியே அந்த பொதுக்குழு கூட்டம் ஒரு எரர் கூட இல்லைங்க, வெற்றிகரமாக நடந்து முடியுது. நடந்து முடிஞ்ச கையோடு sengottaiyan அவர்களை எம்ஜிஆர் அந்த அளவுக்கு பாராட்டியிருக்காரு. சிறப்பாக செஞ்சு கொடுத்துற தம்பி அப்படின்னு அந்த அளவுக்கு பாராட்டியிருக்காரு. இதுக்கப்புறம் ஒரு வாசகம் அந்த டைம்ல ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சுங்க. அதாவது எம்ஜிஆர் நம்பி கெட்டவங்க யாருமே இல்லை, நம்பாம கெட்டவங்க தான் உண்டுன்ற விஷயம் sengottaiyan அவர்கள் மூலமாக தான் வெளியே பெருசாக போச்சு அந்த வாசகம். இந்த அளவுக்கு தலைமையோட நம்பிக்கையை பெறாங்க அப்படின்னா அடுத்து பெரிய பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்படல. 1977ல சத்தியமங்கலம் தொகுதி இருக்குல்ல, அதோட வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார் sengottaiyan அவர்கள். ஜெயிச்சிட்டாருங்க. ஆக்சுவலா இந்த சத்தியமங்கலம் தொகுதி அப்படின்றது காங்கிரஸோட கோட்டை, யாராலையும் இடிக்க முடியாத கோட்டையா இருந்துச்சு. அப்பேற்பட்ட கோட்டையை தகர்த்தெறிஞ்சாரு sengottaiyan அவர்கள். வெற்றி வாகை சூடிட்டாரா? அதுவும் ஒரு சாமானிய தொண்டர் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்காருன்னு கட்சிக்குள்ள ஃபுல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆட்டோமேட்டிக்கா வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கு அதிமுக என்னப்பா இந்த அளவுக்கு ஜனநாயக தழைத்தவங்கன்னு ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்கன்னா, அதை விதைக்க காரணமா இருந்தது sengottaiyan அவர்கள். 1980ல கோபி தொகுதியில இவருக்கு வேட்பாளராக நிற்கிற வாய்ப்பு கிடைக்குது. ஜெயிச்சிட்டாரு அங்கே sengottaiyan அவர்கள். இன்னைக்கு வரைக்கும் கோபியில இவர் தாங்க ஹீரோ, இவரை தாண்டி தான் மற்றவங்களாம், இவர் வைக்கிறதா சட்டம்ன்ற மாதிரி தான் ஒட்டுமொத்த கோபி தொகுதியும் கையில் வச்சிருக்காப்புல. எப்படி கரூருக்கு ஒரு செந்தில் பாலாஜி சொல்லுவோம், கிட்டத்தட்ட அது போல கோபிக்கு இவர் தான். ஒரே தொகுதியிலேயே நின்று 8 முறை ஜெயிச்சிருக்காப்புல. அரசியல் வரலாற்றுலாம் பெரிய விஷயம் மக்களே, ஒரே தொகுதியில 8 முறை ஜெயிக்கிறது. இவர் தோத்ததே இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு முறை தோத்துருக்காப்புல 1996 எலெக்ஷன்ல, அவ்வளவுதான். எம்ஜிஆர் அவர்கள் கூட எந்த அளவுக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்காரா, நாளுக்கு நாள் நம்பிக்கை பெற்றுக்கிட்டே இருக்காரா? அப்பதான் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகக்குள்ள வர்ற டைமுங்க. அந்த டைம்ல சத்துணவு திட்ட உயர்மட்ட குழுவில் ஜெயலலிதா அவர்கள் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க. இதை சார்ந்த ஒரு விழா ஒன்று எடுக்க எல்லாருமே பிரயத்தனப்படுறாங்க. அதுல லீட் பண்ணது sengottaiyan அவர்கள் தான். அதாவது ஜெயலலிதா அவர்கள் அதிமுகக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே sengottaiyan அவர்கள் அங்க பெரிய புள்ளியா இருந்திருக்காரு அந்த கட்சியில. காங்கேயம் இருக்குல்ல, அங்க ஜெயலலிதா அவர்கள் அழைச்சிட்டு போயிட்டு வெற்றிகரமா அந்த கூட்டத்தை நடத்தி முடிக்கணும், இதுதான் அவருக்கான டாஸ்க்கு. யாருமே எதிர்பார்க்காத வகையில சூப்பரா பண்ணி முடிச்சாரு. ஏன்னா ஃபீல்டு ஒர்க்ல அவர் அடிச்சுக்க முடியாது சொன்ன பார்த்தீங்கன்னா சூப்பரா பண்ணி முடிச்சாப்புல. இதுக்கப்புறம் என்ன, ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னாப்பா இந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்றாப்புல, செம பொலிட்டிஷியன் போல இருக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. எம்ஜிஆர் அவர்களுக்கும் பெரிய நம்பிக்கை ஒரு மேல, ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு மேல பெரிய நம்பிக்கை.
தலைமை மேல விசுவாசம் ரொம்ப இருக்கிறவர் தான் செங்கோட்டையன்னு யார் சொன்னா தெரியுமா? ஒரு முறை ஜெயலலிதா அவர்களே சொன்னாங்க. இதுக்கப்புறம் என்ன, sengottaiyan அவர்களுக்கு மாறி மாறி கட்சி பதவிகள் கொடுக்கறது என்ன, எலெக்ஷன் வந்தா ஒரு பேர் இல்லாமலாம் இருக்காது வேட்பாளர் பட்டியலில். அப்படி இருக்கிறது என்ன, இவ்வளோ தூரம் அலங்கரிச்சாருங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா போக்குவரத்து துறையில ஆரம்பிச்சு இன்னும் பல துறைகளில் அமைச்சராக பதவி வகிச்சிருக்காரு sengottaiyan அவர்கள். அது மட்டும் இல்லை, அதிமுக தலைமை நிலைய செயலர் உட்பட பல பொறுப்புகளை இவரு கொடுக்கப்பட்டிருக்கு கட்சி ரீதியா. ஒரு சிலர் டம்ப் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதாவது கட்சியில நீ பெரிய போஸ்டிங்ல இருந்துக்கோ, ஆனால் ஆட்சி பக்கம்லாம் பெருசாக வராது. இல்லைன்னா ஆட்சியில பெரிய போஸ்டிங் இருந்துக்கோ, கட்சி பக்கம் பெருசாக வராதுன்ட்டு. ஆனால் அது ரெண்டுமே ஒரே டைம்ல புஷ் பண்ணி கொண்டு போச்சு அப்படின்னா அது sengottaiyan அவர்களுக்கு தான் சொல்லணும். எம்ஜிஆர் அவர்கள் மறைஞ்சிட்டாங்களே, மறைஞ்ச பிற்பாடு கட்சி உடையுது பயங்கரமா. அதில் ஜானகி அணின்னு ஒரு பக்கம், ஜெயலலிதா அணின்னு இன்னொரு பக்கம். அப்போ ஜானகி அவர்கள் அணி இருக்காங்களே, இவங்க தான் கை பயங்கரமாக ஓங்கி இருந்துச்சு. அப்போ ஜெயலலிதா அவர்கள் ஹைட் அவுட் ஆகின்றதா மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அந்த டைம்ல கூட ஜெயலலிதா அவர்களோட தலைமையை ஏற்றுக்கிட்டு நடந்தவர் தான் sengottaiyan அவர்கள். ஏன்னா இப்போ ஜானகி அவர்கள் சைடில் போயிருந்தா நமக்கு பதவி கிடைக்க அது இதுன்னு எண்ணங்கள் இருந்திருக்கலாம். நிறைய பேர் போயிருந்தாங்க. ஆனால் இவர் அப்போ போகலைங்க, விசுவாசத்தை அப்போ கூட காமிச்சிருந்தாரு. 1991 அதிமுக ஆட்சியை பிடிச்சது பார்த்தீங்களா? அந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் ஜெயலலிதா அவர்களுக்காக களத்தில் இறங்கி அப்படி ஒர்க் பண்ணி கொடுத்தது sengottaiyan அவர்கள் தான். 1996 எலெக்ஷன்ல அதிமுக தோல்வி அடைஞ்சிருச்சுங்க. அந்த டைம்ல வழக்குகளை நம்ம நிறைய ஃபேஸ் பண்ணுவோமே அப்படின்ற பயத்துல பல பேரும் செதறினாங்க. அந்த கட்சியில் இருந்த முக்கியமான நிர்வாகிகள்லாம் செதறி ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஓடாம ஜெயலலிதா அவர்கள் கூட அப்பயே நின்னவர் sengottaiyan அவர்கள் தான். கலைஞர் அவர்கள் ஒரு முறை sengottaiyan அவர்கள் சார்ந்த ஒரு விஷயம் சொன்னதா செவி வழி தகவல் ஒன்று இருக்கு, அதை நான் இங்கே ஷேர் பண்றேன். நானே நேரில் போய் அழைச்சா கூட திமுகல sengottaiyan அவர்கள் சேர மாட்டார், அதிமுக விட்டு வரமாட்டார்னு கலைஞர் அவர்களே சொல்லியிருக்காங்களாம். அதாவது நாம யாருக்கு விசுவாசமா இருக்குமோ அவங்க நம்மளை பாராட்டுறது வேற, எதிரிகளை பார்ப்போல ஒரு களத்துல அவங்க பாராட்டுறது வேற, அதுக்கு இன்னும் வேர்த் ரொம்ப அதிகமா இருக்கும். தேர்தலை பத்தி ஜெயலலிதா அவர்கள் ஏதாவது முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம முடிவுகள் எடுக்கப்படுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்றாங்க. ப்ரோ எல்லாருமே கை கட்டி ஒரு மாதிரி சாஷ்டாங்கமா இருப்பாங்க அவங்க வரும்போது. இவர் இந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதா மேமை பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி இருக்குல்ல பொலிட்டிஷியன்ஸ் மத்தியில், அதை பயங்கரமா மதிப்பாங்க அவங்க. அந்த வகையில தான் இவர் சார்ந்த வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு திரும்ப மதிப்பு கொடுத்துருக்காங்க, அவங்க ஒரு ஒரு முடிவும் ஃபைனல் பண்ணும்போது எலெக்ஷன் டைம்ல இந்த கூட்டணி அமைக்கிறது எந்த கட்சியோடு இது சார்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம். இது கூடவே வேட்பாளர் தேர்வு இருக்குல்ல, இதுல டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம். பிரச்சாரம் இவரோட ஹைலைட்டே பிரச்சாரம் தான். அதிமுகல பிரச்சாரம் சூப்பரா போதுனாலும் sengottaiyan தான் காரணம்னுவாங்க. சொதப்புதைப்பா அப்படின்னாலும் sengottaiyan என்ன உடம்பு இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு பிரச்சாரத்துக்கு பேர் போனவர். தேர்தல்களில் அயராது உழைச்சாருங்க. எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? தேர்தல் காலங்களில் இவரோட வழக்கம் ஒன்று இருக்கு, அது என்ன தெரியுமா? இது எதுக்காக சொல்றேன்னா அவர் எந்த அளவுக்கு அரசியலை சீரியஸாக எடுத்துட்டு இருக்காரு, களத்தில் இறங்கி ஒர்க் பண்ற விஷயம். ஏன்னா பல பேர் அறிக்கை மட்டுமே விடுவாங்க ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, அதெல்லாம் அரசியல் கிடையாது. களத்துக்கு வராம ஒரு கட்சி பெருசா வரவே முடியாது. ஜெயலலிதா அவர்கள் பிரச்சார களம் சார்ந்து வருவாங்களே, வந்து பிரச்சாரத்தில் உரையை நிகழ்த்தி முடிச்சிருவாங்க, கிளம்பிடுவாங்க. ரெஸ்ட் எடுக்க போறாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் அந்த களத்தில் இவர் இருப்பார், sengottaiyan இருப்பார். ஜெயலலிதா அவர்கள் ரெஸ்ட் எடுக்க போயிட்டான்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுமே அந்த களத்துக்கு வருவார். வர்றவர் அடுத்து என்னென்ன வேலை இருக்குது இது எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிருவார். ரெஸ்டெல்லாம் கிடையாது அந்த டைமில். அதாவது எந்த தொகுதியில் ஜெயலலிதா அவர்கள் பேசலாம்னு முடிவு பண்ணப்படுதோ அந்த தொகுதியில் எந்த இடத்துல பேசலாம், இந்த விஷயத்தை முடிவு பண்ணுறது இவர் தான், sengottaiyan அவர்கள் தான். இவரோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஒரு ஒரு பிரச்சார கூட்டங்களையும் மைக்கு, ஸ்டேஜ், கூட்டத்தை சேர்க்கறது. ஒரு அரசியல் கட்சிக்கு பெரிய தலைவலியே கூட்டத்தை கரெக்டாக சேர்க்கறது தான். அதுக்கு பின்னாடி என்னென்ன வேலை நடக்கும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த எல்லா வேலைகளையும் நைட்டே முடிச்சிருவாருங்க. அதாவது ஜெயலலிதா அவர்கள் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்களே, அதுக்கப்புறம் இந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணிட்டு ஒத்திகை வரைக்கும் பார்ப்பார். நாடகங்களுக்கு ஒத்திகை பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, செஞ்சிருக்க வேலையெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குமா இருக்காதா, இது சார்ந்த ஒத்திகை பார்க்குற பழக்கமும் அவருக்கு இருக்குது. இந்த ஒத்திகை அவருக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் தூங்கவே போவாராம். இப்பேற்பட்ட அரசியல் முதிர்ச்சி கொண்டவர் தான் sengottaiyan அவர்கள். தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயண திட்டம் இருக்குல்ல, இதை செயல்படுத்தணுங்க. இது அதிமுக இருக்க பெரிய பொறுப்பு. அதாவது எலெக்ஷன்ல அந்த பார்ட்டி ஜெயிக்குதுனாக்கா இந்த பொறுப்பை செஞ்சவங்க கரெக்டாக செஞ்சால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அப்பேற்பட்ட இந்த பொறுப்பை sengottaiyan அவர்கள்கிட்ட நம்பி ஒப்படைச்சாங்க ஜெயலலிதா அவர்கள். ஒரு பெரிய சாதனை பண்ணியிருந்தாப்புல. நான் அதை பற்றி இங்கே சொல்லி ஆகணும். நாம் இப்போ தானே ஹெலிகாப்டர் அது இதுன்னு பேசுகிறோம். மதுரை மாநாடுங்க, அது கூட சேர்ந்த ஒரு ஊர்வலம் என்ன கிராண்டாக நடந்துச்சு தெரியுமா? ஜெயலலிதா அவர்களை பார்த்து மிரண்டாங்க, இவ்வளோ கிராண்டியரா அப்படின்ட்டு. ஜெயலலிதா அவர்களை ஹெலிகாப்டரில் வர வச்சு அந்த ஒட்டுமொத்த ஈவெண்ட்டையும் பார்வையிட வச்சு அது வேற யாரும் இல்லை, sengottaiyan அவர்கள் தான். இதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவாக திகழ்ந்தார்ல sengottaiyan அவர்கள். இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக ஜெயலலிதா அவர்கள் மேய்ச்சில் எடுத்தே போயிட்டாங்க. அவர் அந்தளவுக்கு வாயார பாராட்டவும் செஞ்சாங்க. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில அமைச்சர்கள் நிலைமை உங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது அமைச்சர்கள் காலையில எழுந்து பேப்பர் படிக்கிறதுக்கு முன்னாடியே ஜன்னலை திறந்து எட்டி பார்க்கணும். அங்கே கார்டு நிற்கிறாங்க அப்படின்னா ஓகே அவங்க அமைச்சர்களாக இருக்காங்க. கார்டு இல்லை அப்படின்னா ஓகே பதவி அம்மா பறிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படி தான் நினைப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது மாதிரி இவர் வாழ்க்கையில் ஒரு முறை நடந்துச்சுங்க. நான் அதையும் மென்ஷன் பண்ணிடுறேன். 2011 எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்ச பிற்பாடு இவரோட அமைச்சர் பதவி இருக்குல்ல, sengottaiyan அவர்கள் அமைச்சர் பதவி, அது பறிக்கப்பட்டுச்சுங்க. ஜெயலலிதா அவர்கள் எடுத்த முடிவு தான். ஆனால் இது காரணமாக சொல்லப்பட்டது தனிப்பட்ட காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பெருசாக யாரும் அதை விவாதிக்கலை. ஆனாலும் அந்த டைம்லையும் ஜெயலலிதா அவர்கள் மேலே இருந்தவரோட விசுவாசம் இருக்குல்ல, ஒரு டிராப் கூட குறையவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. ஏங்க இப்போ டிவிக்கில் சேர போறவர் Vijayக்கு முகஸ்துதி பாடுறேன்னு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோ பாக்கெட்டில் வச்சிருந்தா இன்னும் பேர் பெருசாக கிடச்சிருக்கும். ஆனால் அதை பண்ணல பார்த்தீங்களா, அதான் ஹைலைட் இதில். ஜெயலலிதா மறைஞ்ச பிற்பாடு அதிமுக சில அணிகளாக பிரிஞ்சது பார்த்தீங்களா. அந்த டைம்ல கூட sengottaiyan பேரை நீங்கள் பெருசாக செய்திகளை கேட்டிருக்க மாட்டீங்க. அது காரணம் மௌனமாக இருந்தாப்புல. சரி எல்லாம் ஒன்று சேருவோம், பார்த்து போ பார்த்து போகணும். இந்த அளவுக்கு பொறுமைசாலி வேறு அரசியல் இவர். நான் ஒரு விஷயத்தை இங்கே ஓப்பனாக சொல்லிடலாம், அதிமுகவோட ஆணிவேர் நாங்கள் தான் பல பேரும் சொல்லுவாங்களே. எனக்கு தெரிஞ்சு முக்கியமான ஆணிவேர் இவர் தாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள்கிட்டயே நல்ல பேர் எடுக்கணும், நீங்கள் செயலாற்றம் பண்ணி நல்ல பேர் எடுக்கணும், ஜெயலலிதா அவர்கள்ட்டே அதே ரிசல்ட்டை கொடுக்கணும். எவ்வளோ டஃப்பான சாய்ஸ் இது. ஈரோட்டில் 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கா? அதாவது ஈரோடு கிழக்கு, மேற்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பவானி சாகர். இந்த 8 தொகுதிகள் சார்ந்து நீங்கள் நம்பி இவரோட பொறுப்பை கொடுக்கலாம். ஏப்பா நம்ம கட்சி அங்கே நல்லா மேலே வரணும், பாதிக்கு மேலே கொண்டு வா, 8 இருக்குல்ல, ஒரு 5 தொகுதியில் ஜெயிக்க வச்சிட்டா போதும், மற்றல கூட மற்ற கட்சி எடுத்துக்கிட்டோம், இதை நீ பண்ணிட்டா போதும் ஒரு டாஸ்க் இவர்கிட்ட கொடுத்தா அதை முடிஞ்ச அளவுக்கு உயிரை கொடுத்து உழைச்சி அந்த ரிசல்ட்டை கொடுக்குற மனுஷன் தான் இவர். கொங்கு பகுதி, அதுவும் குறிப்பாக சேலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இபிஎஸ் அவர்கள், இந்த பக்கம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா sengottaiyan அவர்கள். இப்போ எப்படி மாறிடுச்சுன்னா, வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலில் கொங்கு பெல்ட் முழுக்க எந்த பக்கம் வாக்கு வங்கி அதிகமாக கொடுக்க போகிறாங்க, இபிஎஸ் பக்கமா இல்லை sengottaiyan அவர்கள் பக்கமா, அப்படி ஆயிடுச்சு. இப்போ புரிஞ்சிருக்கும், டிவிகேவுக்கு ரொம்ப பலவீனமாக இருந்த பகுதி கொங்கு மண்டலம். அந்த பகுதி சார்ந்த ஒரு பெரிய கையே இப்போ விஜய்க்கு கிடைச்ச மாதிரி தான் இருக்கு. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு செங்கோட்டையனா யார் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை Vijay அவர்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்குங்க, இவர் உள்ள வராரு கட்சிக்குள்ள அப்படின்னா சந்தோஷப்படுற முதல் கண்டிப்பாக Vijay தான் இருக்க முடியும். விஜயே ஒரு வீடியோ மூலமா அண்ணன் sengottaiyan அவர்களை வரவேற்றிருக்காங்க. அந்த வீடியோ பாருங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு 20 வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர். அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி 50 வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் sengottaiyan அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம்.
எனக்கு தெரிஞ்சு இதோடு தாவைக்கால இணையறவங்களோட பட்டியல் நிற்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ வெளியே இருக்க தகவலை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். புதுச்சேரி பாஜகவோட முன்னாள் தலைவர் சாமிநாதன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவரும் டிவிகேல சேர இன்ட்ரெஸ்டாக இருக்காருன்னு ஒரு தகவலுங்க. இன்னொரு பக்கம் காரைக்கால் எக்ஸ்எம்எல்ஏ ஹசனா இவங்க தரப்புல இருந்தும் சேரலான்ற மாதிரி டாக் போய்கிட்டு இருக்கான். இது அவங்க கன்ஃபார்ம் பண்ணணும், பண்ணுறாங்களான்னு பார்ப்போம் வெயிட் பண்ணி. ஸோ இவங்களும் தாவேக்கால இணையறாங்கன்ற பட்சத்தில் தாவேக்காவோட மவுஸ் இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாகுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்களே, யார் அந்த கட்சிக்கு போனால் எங்களுக்கு என்ன, நாங்கள் எங்கள் ஒர்க்கை பார்ப்போன்னு. பதட்டம் இல்லாமல் பேசுகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அரசியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இது போல் மேசிவான பிரேக் த்ரூ ஒரு பார்ட்டி சார்ந்து நடக்குதுனாக்கா பதட்டம் அப்போசிஷன் பார்ட்டிஸ் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு. இன்னும் சில முக்கியமான அரசியல்வாதிகளும் டிவிக்கில் இணைய வாய்ப்பு இருக்கிறதா அடுத்த கட்ட தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்தல் நெருங்க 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 இது போல நிறைய செய்திகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் நம்ம இருக்க போறோம். ஆக்சுவலாக Vijay அவர்களை மட்டும் நீங்கள் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புதுச்சேரி அரசியல்லையே உங்களால் ஒரு கான்ட்ரிபியூஷன் செலுத்த முடியும், கேரளால பெருசா செலுத்த முடியும். புரியுதா? காங்கிரஸ் TVK இணையணும்னு பல பேர் கேட்டுக்கிட்டு இருந்த காரணம் இப்போ தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் யாருக்கிட்ட இருந்து மக்கள் அதிகப்படியாக கருத்து எதிர்பார்ப்பாங்க? ஆனால் இபிஎஸ் அவர்கள்கிட்ட இருந்து தானே. இவர்கிட்ட இருந்து இப்போ செய்தியாளர்கள் அந்த பதிலை வாங்கியிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் இது போல் sengottaiyan அங்கே போயிட்டாப்லையே, உங்கள் மனநிலை என்ன, நீங்கள் எடுத்த முடிவு சரியா அவர் கட்சியில தூக்குனதெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் என்ன தெரியுமா சிரிச்சா சொன்னார் வழக்கம் போல, அவர் தான் இப்போ அதிமுகவிலே இல்லையே, அதனால இதுக்கு பதில் சொல்லன்ற அவசியம் இல்லைங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லின்னு போனார். அதுக்கப்புறம் திரும்பி என்ன சொன்னாரு, என்ன கேட்குறீங்க அவரை கேளுங்க அப்படின்னு சொன்னார். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்குறப்ப இபிஎஸ் அண்ணன் வெளியே ஸ்ட்ராங்காக தான் இருக்காப்புல, ஆனால் உள்ளுக்குள்ள 1% ஆகுது அந்த ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும். ஒரு பெரிய பவரை நம்ம இழந்துட்டோமோ கொங்கு மண்டலம் சார்ந்து அப்படின்ட்டு. ஏன்னா sengottaiyan அவர்களால் டிவிக்கே ஜெயிக்குதோ இல்லையோ, ஆனால் ஓட்டு பிரிச்சிருவாங்க. அதிமுக போகிற ஓட்டுல கொஞ்சத்தையாவது இந்த கொங்கு மண்டலத்திலேருந்து இவர் கழட்டி எடுத்துகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எனக்கு என்ன உள்ளார்ந்த ஒரு விஷயம்னா, அதிமுக நமக்கு ரொம்ப பிடிச்ச கட்சி தான். திமுக பிடிச்ச கட்சின்னு இருக்கும்போது, TVK பிடிச்ச கட்சின்னு இருக்கும்போது அதிமுக சார்ந்ததான் சொல்றேன். நான் ஒரு நிலைப்பாடு எடுத்து சொல்லலை. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் அவங்களோட ஆளுமை திறன் எத்தனை பேர்கிட்ட உங்களால் பார்க்க முடியும், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பேற்பட்ட அதிமுக இருந்து ஒவ்வொருத்தராக வெளியே போயிட்டு இருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தரையும் வெளியே அனுப்பிட்டு இருக்காங்கன்னா, கடைசியில் யாரை வச்சு கட்சியை ரன் பண்ணுவாங்க? எந்த ஒரு விமர்சனம் ஆட்டோமேட்டிக்காக மனசுல இடற மாதிரி ஒன்றா இருக்குங்க. இதுக்கப்புறமா சில பெருந்தலைகள் அதிமுக சார்ந்து வெளியே போறாங்க, ஒரு ஈகோ கிளாஸ்ல போறாங்க அப்படின்னா இது அதிமுக நல்லது இல்லைங்க, அது அந்த கட்சி மேலிடும் உணர்ந்தா சரியா இருக்கும். நயினார் அண்ணன் பாஜக தமிழக தலைவர், இவரும் இப்ப ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காப்புல, எங்க sengottaiyan தவெக போனதுனால எங்க கூட்டணி இருக்குல்ல அதிமுக பாஜக கூட்டணி, அதுக்கு தான் பாதிப்புல ஏற்படாதுங்க. தம்பி Vijay ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஆகல, எடுத்த உடனே உலகத்தை தாண்டன்ற மாதிரிலாம் சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? தேர்தலில் நின்று செல்வாக்கை காட்டிட்டு பேசுங்க அப்படின்னு இருக்காரு. அதான் Vijay எல்லா இடத்துல சொல்லுவார்ல, ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று டிவிக்கே இன்னொன்று டிஎம்கேன்னு சொல்லிட்டு. அந்த ஃப்ரேஸ் இவருக்கு சுத்தமாக ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கல. என்ன எங்களை காம்படிஷன் எடுத்துக்க மாட்டேன்ற மாதிரி தான் அவர் மன ஆதங்கத்தை இங்கே எப்படி பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கரெக்டாக இந்த நாளில் sengottaiyan அவர்கள் டிவிக்கில் இணைஞ்சிருக்க இந்த நாளில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பர்த்டே வேற. அவரோட பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடணும்னு திமுக தொண்டர்கள் அந்த அளவுக்கு அங்கங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோம் பார்த்தீங்களா. இவர் அதை அப்படி என்ன பண்ணிட்டாரு, எனக்காகலாம் நீங்கள் இப்படி பண்ண வேணாம், மக்கள் நலனுக்கு எதனா பண்ணுங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு ஊடகங்கள் மத்தியில். துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, வருஷம் முழுக்க மக்கள் பணியில ஈடுபடணும், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. புரியாதவங்க சொல்லிடுறேன், வரப்போற சட்டப்பேரவை தேர்தலில் திமுக 200 இடங்களுக்கு மேல பிடிக்கும்ன்றதான் அவங்களோட பெரிய எய்மா இருந்துட்டு இருக்கு. அதை இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுதான் நம்மளோட இலக்கு, இதுதான் நான் சொல்ற பிறந்த நாள் செய்தின்னு அந்த பார்ட்டியோட கேடர்ஸ் இருக்காங்களே அவங்க சார்ந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஸோ அரசியல் களம் பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் அனல் தாங்க முடியாத மக்களை பெருசாக போயிட்டு இருக்கோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தவெக பார்ட்டியில இணைய போற அடுத்த பெரிய அரசியல் தலை யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 3 பேர்கள் கிடைச்சிருக்கு.
அது கொஞ்சம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அவங்கள பற்றி பேசுவோம். ஆனால் உங்கள் மனசுல யார் யார் இருக்கா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.